அந்த ஸ்ட- ரம்யா கிருஷ்ணா சொன்ன மாதிரி வயசானாலும் அந்த கெத்த ஸ்டைல மாறவே இல்லை அவரை விட்டு.
அடிச்சு முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஆமா, இப்ப இருக்கிற யூத்தை கூட பீட் பண்ணிட்டாரு அவரு.
அதில் கொஞ்சம் அடி வாங்குற
நார்மல் மூவி எதுக்கு ஏ ஃபிலிம் வச்சாங்கன்னு சத்தியமாக எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல.
ஓகே,
நார்மல் மூவி பார்க்க ஐப்பாக வந்தால் லோகேஷ் பண்ண நல்லா இருக்காது, கேஷுவலாக வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ரெண்டு பாட்டுமே இன்டர்வல் முன்னாடியே வச்சிட்டாங்க, அதனால் வந்து இன்டர்வல் அப்புறமா அவ்வளோ ஜாலியாக இருக்க முடியல. ஃபைட்டு ஃபைட்டு ஃபைட்னே போயிடுச்சு. எதிர்பார்த்து வர வேணாம், நார்மலாக வந்தால் படம் மாசாக இருக்கும்.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, சூப்பரா.
படம் ஆ ஓகே, நல்லா இருந்துச்சு, மாசம் இருந்துச்சு. ர- ரஜினி சாரோட டைலாக்ஸ், ஆக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. மியூசிக் பயங்கரமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸ்ரு- ஸ்ருதி ஹாசன் ரோலும் நல்லா இருந்துச்சு, நைஸ்.
மேம், என்ன ஜெயிலர் சாயலா?
இல்லை இல்லை, ஜெயிலர் மாதிரியும் சொல்ல முடியாது. ஆனால் சில சில இடத்துல ஜெயிலர் மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஸ்டோரி லைன் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பட் எங்கேஜிங்காக இருந்துச்சு. நிறைய ஹீரோஸ் இருக்காங்க, எல்லாருக்குமே ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. It was nice.
எப்படி ஒரு ஒரு நாள் கேமரா உள்ள மாதிரி சும்மா வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரியா?
சில பேர் கேமியோ, சில பேர் த்ரூ அவுட் the movie இருக்காங்க. ஸோ மூவி பார்த்தா தான் தெரியும். I don't want reveal any spoilers, but பார்க்கலாம். எல்லாருக்குமே ஒரு ரோல்.
ஆக்டிங்
ஆ, நல்லா இருந்துச்சு. அவரை புதுசாக ஒரு வில்லனா பார்க்கறதுக்கு it was nice, நல்லா இருந்துச்சு.
குபேரால பார்த்தோம், அது ரொம்ப சைலண்டாக இருந்து.
ஆ, குபேராக்கு அப்படியே ஆப்போசிட். குபேரால ரொம்ப ஒரு மாதிரி ஜென்டில்மேனாக இருந்தார். இதில் ரொம்ப ரூத்லெஸ்ஸாக இருந்தார். ஆ ஆமாம், வயலன்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஒரு டென்னுக்கு எவ்வளோ தரலாம் ஸ்டார் ரேட்டிங்?
டென்னுக்கு ஒரு செவன் கொடுக்கலாம். ஆ.
ஓகே.
பட் இந்த ஏ ப்ளஸ் போட்டதுனால வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் குறைவாங்கன்னு நினைக்கிறேன். மேபி இந்த படத்தில் அவ்வளோவா அந்த மாதிரி எதுவுமே இல்லை, கம்மியாக இருக்குது, எதுவுமே இல்லை.
கம்மியாக
பட் போட்டிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். எல்லாருமே வந்து லோகேஷ் கனகராஜ் படம்னோடனே ஒரே மாதிரி இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. தனியாக எடுத்தோடனே வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லா இல்லை நல்லா இல்லை இதே ரிவ்யூ தான் வந்துட்டு இருக்கு. பட் எல்லாமே வந்து எங்கேஜிங்காக தான் இருக்குது. ரஜினி ஃபேன்ஸ் வரவங்க எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சு வச்சுக்காம வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் படத்தை, அவ்வளோதான். எல்லா படமே அப்படி தான். எக்ஸ்பெக்டேஷன் வச்சு நம்ம போனோம்னா நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அங்கே வேறு மாதிரி இருந்ததுன்னா நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இதான் இந்த சொல்ல வந்திருக்கு. பட்
மீடியா ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, நீங்கள் என்ன சொல்றீங்க இந்த படத்துக்கு?
ஏ எல்லாருமே வந்து பார்க்கலாம், வாட்சபிள் தான். மேபி வந்து இந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கறதுனால வந்து மேபி பட்ஜெட்டில் லைக் இதில் வந்து கம்மியாக ரெக்கார்ட்ஸ் அடிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். மேபி தௌசண்ட் க்ரோஸ் சொன்னாங்க, அது எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரில. அது
நம்புவோம்.
நம்ம Thank
Okay, thank you.
Second half okay தான், ரொம்ப நல்லா போகல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா போன மாதிரி இருந்தது.
பேட் கமெண்ட்ஸ் வந்துட்டு என்ன சொல்றீங்க?
பேட் இல்லை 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 அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஸ்லோவாக வருது, நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி
இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெரிய ஆட்களை போட்டிருக்காங்களே, நல்லா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்குது படம், ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம்.
ரஜினி என்ட்ரி மாஸ் சூப்பர். அவங்க அந்த ஃபைட் சீக்வென்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவர் என்ட்ரியே அது அது ஹைலைட்டாக கொடுக்கு.
ஓகே, எப்படி படம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கு?
ஸ்லோவாக ஸ்லோவாக அதான் நடுவில் நடுவில் கொஞ்சம் இருந்தது. பட் ஆனால் அந்த என்ட்ரி அந்த ஃபைட்லலாம் அது நல்லா என்ஜாய் பண் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
பர்டிகுலராக உங்க எந்த சீன் பிடிச்சிருந்தது?
எனக்கு ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது, எல்லாமே மாசாக இருந்துச்சு. அந்த வில்லன் என்ட்ரி, ரஜினிகாந்த் என்ட்ரிக்கு அந்த ஃபைட் சீக்வன்ஸ் மொத்தமாக பிடிச்சிருந்துச்சு.
இந்த படத்தை யார் மேம் இல்லை இப்போ?
ஆ ஓ, நிறைய பேர் இருக்காங்கல்ல, வந்துட்டு வந்துட்டு அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி போகிறாங்கல்ல, அதனால.
உபேராவா? படம் ஒரே டிராவல் அப்படியே மாறி மாறி டிராவல் ஆயிட்டு.
ஆ, அந்த அந்த ஃபைட்ஸுக்கு மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்காங்கல்ல, அந்த போயிட்டே இருக்குல்ல செயின் மாதிரி, இவங்க அவங்கன்ட்டு அந்த மாதிரி வேறு.
மைனஸ்னா கொஞ்சம் லேக்.
லேக், அதாவது நடுவில் நடுவில் கொஞ்சம் ஸ்லோவாக.
ஃபர்ஸ்ட் ஹாஃபா second half?
First first half தான். லாஸ்ட்ல ஃபுல்லாக ஃபைட் நல்லா தான் போச்சு ஃபுல் அந்த கதை. ஆ, கொஞ்சம் கொஞ்சம் ஆ அந்த மாதிரி நல்லா இருக்கு, அதெல்லாம் இல்லை.
நல்லா இருக்கு.
ரஜினி இருந்தாலே போதும், மாஸ் என்ட்ரி அது எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும்.
ஒரு டென்னுக்கு எவ்வளோ தரலாம்?
ஆ, டென்னுக்கு ஒரு எயிட் எயிட்.
வாழ்த்துக்கள் எப்படி மட்டும் சொல்லிட்டு பாருங்க.
வாழ்த்துக்கள். நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு.
ஓகே, ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்குங்களா?
அவ்வளோ எக்ஸ்பர்ட்லாம் இல்லை ப்ரோ. பார்க்குறோம், சும்மா என்டர்டைன்மெண்ட் பார்க்குறோம், அவ்வளோ தான்.
ரொம்ப ஆனால் லோகேஷ் கனகராஜ் நம்ம
எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டோம் வச்சுட்டோம்.
வச்சு ஓவராக வச்சிட்டோம் மாதிரி இருக்குங்களா? அதாவது
அது எப்படி சொல்கிறது தெரியலையே. நான் எக்ஸ்பெக்டேஷன்லாம் வரல ப்ரோ.
ஓகே.
நான் தலைவர் ஃபேனு, தலைவருக்காக வந்தேன்.
எல்லாம் வந்து இதெல்லாம் பார்த்து ஓகே, உங்களுக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கா?
ஜாலியாக வந்தேன். பிடிச்சிருக்கான்னு சொல்ல முடியாது, தலைவருக்காக வந்தேன், அவ்வளோதான்.
என்னோட ஃபேவரட் ஹீரோங்க மொத்த பேர் இருந்தாங்க. மகாராஷ்டிரா, ஆந்திரா எல்லாருமே இருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படி ஏற்கனவே ஜெயிலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சாயலில் தான் இருக்கா?
இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே நல்லாவே இருக்குது.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன மெயினாக அந்த படத்தில்?
கதை நல்லா இருந்தது, எல்லாமே ஸ்டோரி நல்லா எடுத்துன்னு போனாங்க, நல்லா இருந்தது.
மெயினாக சூப்பர் ஸ்டார் செம. அந்த ரம்யா கிருஷ்ணா சொன்ன மாதிரி வயசானாலும் அந்த கெத்த ஸ்டைல மாறவே இல்லை அவரை விட்டு.
முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ இருக்கிற யூத்தை கூட பீட் பண்ணிட்டார் அவர்.
அதில் கொஞ்சம் அடி வாங்குற சீன் மாதிரிலாம் ரஜினி கொடுத்துருக்காங்க சொன்னாங்க, அப்படியா?
இல்லை இல்லை, அடிக்கலாம் வாங்கலாம், அதுக்கேற்ற மாதிரி டபுள் மடங்கு அவர் திருப்பி அடிக்கிறாரு. டபுள் த்ரிபிள் மடங்கா.
பாலையா மாதிரியா?
பாலையா வரல, அவர் எப்பவுமே சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான் கெத்து.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
எல்லாமே செம்ம.
செம்மையாக இருந்தது எல்லாமே. பாட்டுங்க ரொம்ப ஓவர் சீன் எதுவுமே இல்லை, மெயின் சீன் நல்லாவே இருந்தது படம். ரொம்ப பிடிச்சிருந்தது.
புல்லாங்குழி பொறுமையாக வச்சிருப்பாங்க, இது டம்ம டம்ம அடி உங்களுக்கு.
இல்லை, ரொம்ப பிடிச்சி எங்கள் போட்டி ஆளுங்களுக்கே இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னா இன்னும் யூத்துக்கு சொல்லவே வேணாயா, ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே, ஒரு ஆள் பத்து மார்க் எவ்வளோ கொடுக்கலாம்?
பத்து மார்க்குக்கு நைன்.
பத்து மார்க் நைன் வரைக்கும் தரலாமா? ஓகே, நீங்கள் ma'am?
Nine and half.
Nine half கொடுக்கலாம், அவ்வளோதான். ஸ்டோரி சொல்லிட்டு. ஓகே, எப்படி மேம் படம்?
செகண்ட் டைம் ஆக்சுவலி நாங்கள் வர்றது ஸ்லோ இல்லை, நல்ல பேஸ்டாக தான் போச்சு. ஒரு ஒருத்தவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் அது சொல்கிறது.
ஃபஸ்ட் டைம் பார்த்ததுனால செகண்ட் டைம் பார்க்குறப்ப கொஞ்சம் வச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம் லென்த்து மட்டும் சில இடம் ட்ரிம் பண்ணிருக்கலாம்னு தோணுச்சு. லென்த்து ட்ரிம் பண்ணியிருந்தால் படம் இன்னும் நல்லா வந்திருக்கும்.
ஏன் ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் இதில்
ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் கிட்ட மூணு மணி நேரம் கிட்டனால கொஞ்சம் லென்த் அதிகமாக ஃபீல் ஆச்சு. செகண்ட் டைம் பார்க்குறப்போ அவ்வளோ ஃபீல் ஆகல, பட் ட்ரிம் பண்ணியிருக்கலாம்.
படத்தில் மைனஸ்னா அது ஒன்று தானே?
அது மட்டும் தான் மைனஸ். மற்றபடி ஸ்டோரி வந்து normal story, normal revenge story தான். மற்றபடி எனக்கு லென்த்து மட்டும் தான் கொஞ்சம் ஹெவியாக ஃபீல் ஆச்சு. மீதியெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. எல்லாருமே எல்லாருக்குமே கரெக்டாக இது கொடுத்துருக்காங்க. அமீர் கான் மட்டும் ஏதோ சும்மா கேமியோக்குன்னு எடுத்துட்டு அந்த மாதிரி இருந்துச்சு.
சீன்ஸ்லாம் எப்படி மேம்?
சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக பக்காவாக இருந்துச்சு. எல்லா ஆக்டர்ஸுமே நல்லா இதுவாக பண்ணியிருந்தாங்க. ஒரு குறையுமே இல்லை இதுலேயுமே.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அந்த படம்?
என்ன பிடிச்ச விஷயம்னா கிளைமேக்ஸ் சீன் ஆக்சுவலி சூப்பராக இருந்துச்சு. அந்த பழைய சீன் காட்டும் போதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அது கொஞ்சம் இன்னும் நான் ஜாஸ்தி காமிச்சிருக்கலாம்னு தோணுச்சு.
ஆக்சுவலி போன படத்தில் ஃப்ளாஷ்பேக் தான் வந்து மைனஸாக சொல்லப்பட்டுச்சு. இந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக் கரெக்டாக இது பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லாரும் வந்து ஃப்ளாஷ்பேக் தான் அதிகமாக வேணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இந்த இந்த படத்தில்.
ஏன் இப்போ நிறைய பேட் கமெண்ட்ஸ் வந்துருக்கு, படம் நல்லா இல்லை, ஸ்லோவாக போகுது அந்த மாதிரி சொல்றாங்க. எப்படி
அப்படிலாம் கிடையாது. ஆக்சுவலி அது வந்து ஒரு ஒருத்தவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான் நான் சொல்லுவேன்.
ஆமாம், பர்ஸ்பெக்டிவ் நிறைய
நான் நெகட்டிவ்னு வந்து ஒரு சில பேர் வந்து படம் ஜாஸ்தியாக போகிறனால மேபி சொல்லியிருக்கலாம். பட் அந்த மாதிரிலாம் கிடையாது.
சோசியல் மீடியாவில் தேவையில்லாமல் ஹைப் பண்ணி ஹைப் பண்ணி வந்து படம் ரொம்ப நல்லா வரும் ரொம்ப நல்லா வரும்னு சொல்லி அந்த அவங்க அந்த அந்த ஆடியன்ஸுக்கு வந்து படம் ஓகேயாக தான் இருக்கும். மற்றபடி நார்மலாக ஜென்ரல் ஆடியன்ஸ் அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்கும்.
ஒரு டென்னுக்கு எவ்வளோ தரலாம்?
புரியல.
ஒரு டென் ஸ்டாருக்கு எவ்வளோ தரலாம்? Star rating
Seven six six point five seven.
Seven கொடுக்கலாம்.
இருந்தது ஓகேவா தான் இருந்தது ப்ரோ படம். எப்பயும் போல நார்மலாக ஒரு கதை, கேங்ஸ்டரோட கதை, அவ்வளோதான் இருந்தது.
ஓகே, மற்றபடி லேக் ஆகிற மாதிரி ஸ்லோவாக போகிற மாதிரி
ஆமாம், கொஞ்சம் ரொம்ப இழுவையாக ஜவ் மாதிரி இருந்தது.
ஏன் எதனால?
ஸ்பீடாக ஸ்பீடாக ஒரு த்ரில்லிங்காகவே அடுத்து என்ன நடக்க போகுது நடக்க போகுதுன்னே தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஒரு ரெண்டு மூணு சீன் ஓகேவா இருந்தது. ஓகே,
ஃபர்ஸ்ட் ஹாஃபா செகண்ட் ஹாஃப் அந்த மாதிரி சார்? ஸ்லோவாக
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நல்லா இருந்தது. சாங் மோனிகா நல்லா தான் இருந்தது. எப்பயோ ட்ரெண்ட் ஆயிடுச்சு, அவ்வளோ.
படம் வேற லெவல் தான்.
ஓகே, ஸ்லோவாக போகிற மாதிரி லேக் ஆகிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
இல்லை இல்லை, படம் வேற மாதிரி.
இல்ல இல்ல எதுவும் இல்ல.
நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்து இங்கே பார்த்துன்னுக்குறோம்.
அப்போ பெங்களூர்லேருந்து வரீங்களா?
ஆ, பெங்களூர்லேருந்து வரோம்.
படம் பார்க்கறதுக்குன்னே பெங்களூர்ல இருந்து இங்க வந்தோம்.
ஓகே.
ம்
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுக்கோசரம் தான்.
ஃப்ரெண்ட்ஸு பேஸ் பண்ணி அப்புறம் தொழிலாளருங்க மேலே இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள வந்துட்டு கூலிங் கூலிங் வந்துட்டு கூலி கோசரம் ஏற்ற மாதிரி இருக்குது. வாய் வளருது வேணா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு படம்.
படம் சூப்பர்.